அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திலிளம்பிறை போலுமெயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை செப்டம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி திரையோதசி காலை பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் ஆயில்யம் காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு மகம். நாமயோகம் சித்தம் இரவு எட்டு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு சாத்தியம். கரணம் வணிசை காலை பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஜீரோ ஜீவன் அற. அமராதி யோகம் மரண யோகம் நாள் முழுவதும். வாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம். ராகு காலம் காலை பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பனிரெண்டு மணி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை. சிரார்த்த திதி திரையோதசி சந்திராஷ்டமம் உத்திராடம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இலக்கினம் உத்திரம் இரண்டு, சூரியன் உத்திரம் இரண்டு, சந்திரன் ஆயில்யம் நான்கு, செவ்வாய் சித்திரை நான்கு, புதன் உத்திரம் நான்கு, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் மகம் இரண்டு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி சுவாதி ஒன்று, குரு மிதுனம், சந்திரன் கடகம், சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் புதன் கன்னி, செவ்வாய் மாந்தி துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.